வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிக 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 முக்கியமான ஒரு வீடியோன்னே சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ பேர் மதுவுக்கு அடிமையாகியிருக்காங்க. வீட்டில் சம்பாதிக்கிறது பாதி பணம் அதுக்கே செலவாயிரு. இப்போ நான் சொல்கிறது பிரகாரம் செஞ்சு ஈஸியான இது, ஒரு மூணே பொருள் தான், வீட்டில் இருக்கிற பொருள் தான். அந்த மூணே பொருளை போட்டு செஞ்சு மொத்தம் முப்பது நாள் கொடுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கணக்குக்கு பார்த்தீங்கன்னா அறுபது நாள். இது அறுபது நாள் சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் வாழ்நாளுக்கு அவி மதுவே குடிக்க மாட்டாங்க. ஏன்னா குடித்த உடனே வாந்தி வந்துடும். சரி வாங்க, இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மிளகு பத்து எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி விதை பத்து எடுத்துக்கோங்க, வில்வ இலைகள் பத்து எடுத்துக்கோங்க. இன்னி இன்னி எப்படி இந்த மருந்து செய்கிறதுன்னு சொல்கிறேன். வெரி வெரி ஈஸியான இது. இந்த மூணையும் எடுத்து முந்நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல பியூரான முந்நூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முந்நூறு எம்எல் தண்ணிக்குள்ளே இப்போ நான் சொன்ன அந்த மேலே சொன்னேன் அந்த மூணு உருளையும் போட்டு அது நூற்றம்பது எம்எல்லாக வர்ற வரைக்கும் நல்லா சுண்டை காய்ச்சுங்க. அதாவது பாதிக்கு பாதி வர்ற வரைக்கும் சுண்டை காய்ச்சுங்க. சுண்டை காய்ச்சி அதை வடி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி சாப்பிடணும்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை நாம் எப்படி சாப்பிடணும்னா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிடணும். அதாவது இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் அதை குடிச்சிட்டு படுத்து தூங்கிடணும். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முப்பது நாள் கொடுத்தா போதும். அந்த சாராய வாசமே அவங்களுக்கு போனாலே ஓமட்டிக்கிட்டு வந்துடும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மது குடிக்கும் எண்ணமும் வராது. மீறி அதுக்கு மீறி குடித்தாங்கன்னா உடனே வாந்தி வந்துடும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா போதை உணர்வே இருக்காது. இது பார்த்தீங்கன்னா சிம்பிளான இதுதான், ஆனால் ரொம்ப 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 முக்கியமான video. இது எத்தனையோ பேர் மதுவால் குடும்பம் அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. குடும்பம் எத்தனையோ குடும்பமும் அழிஞ்சிருக்கு. என் கண்ணு முன்னாடி நானும் பார்த்துருக்கேன். அதனால் இந்த வீடியோவை நீங்களும் யாராச்சும் மதுவுக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா அவகிட்ட ஷேர் பண்ணி அவைய குடும்பத்தை காப்பாற்றுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.